ஈரானுக்கு எதிராக எந்த சூழலும் அங்கே ஏற்படுறதுக்கு வர வாய்ப்பே இல்லை. இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்காவுக்கு எதிராக தான் அது வரும். இங்கே உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு விவாதம் என்னன்னா, இஸ்ரேல் கிட்ட அணு ஆயுதம் இருக்கலாம், iran கிட்ட இருக்கக்கூடாதா? இஸ்ரேல் கிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதத்தினால அச்சுறுத்தல் இல்லை, ஆனா iran உருவாக்குச்சுன்னா அது அச்சுறுத்தலா?
அச்சுறுத்தல்.
இதை எப்படி ஒத்துக்கிறது? இன் பிரின்சிபல் சைனாவுடைய பொருளாதார ராணுவ கூட்டாளி ஆயிட்டான் iran. அவன் வேடிக்கை பார்க்க முடியாது சைனா. ஸோ அதனால ஏற்கனவே மிலிட்டரி சப்ளைஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஒண்ணு, நார்த் கொரியாவும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். ரஷ்யா உதவுறேன்னு சொல்லிட்டான். இந்த போரை இதுக்கு மேல எக்ஸ்டெண்ட் பண்ணா இவங்களை எல்லாமும் வந்துட்டு மறைமுகமா அமெரிக்கா சந்திக்க வேண்டியது இருக்கும். அப்போ இது ஒரு பலம் வாய்ந்த ஒரு ஈரானை சந்திக்கும் போது இவங்க அடிபட வேண்டியது இருக்கும். ஸோ அதனால அமெரிக்கா கிடுன்னு இறங்கி வந்துட்டாரு. அவர் இறங்கி வந்துட்டு வேணாம், போர் வேணாம், நிறுத்திக்குவோம், பேசுவோம், பேசி எல்லாம் செட்டில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு அவர். இப்போ
இப்ப மீண்டும் அவங்க அணுகுண்டு தயாரிக்க தானே போறாங்க?
இல்ல தயாரிக்க தான் போறாங்க, உன்னால தடுக்க முடியாது. வெற்றி தோல்வி இல்லை. என்ன அதுல வந்துட்டு டிப்ளமேட்டிக்கா நீ கெயின் பண்ண, கெயின் பண்ணது என்னன்னா, நான் அடிப்பேன், உன்னுடைய ஆயுத பலம் தான் உன்னுடைய ஆதிக்கத்துக்கு காரணம். ஆனா உன்னுடைய ஆதிக்கத்தை நான் விட மாட்டேன். மிடில் ஈஸ்ட்ல உன்னுடைய ஆதிக்கத்தை நான் தகர்த்தெறியக்கூடிய வல்லமை என்கிட்ட இருக்குது. அதான் நிரூபிக்கப்பட்டு விட்டுருச்சு. இப்போ ஒருவேளை நீங்க அலி கொமேனியை நீங்க காலி பண்ணீங்கன்னா இன்னொருத்தர் வருவான்.
ஆமா.
வரும்போது அவன் இன்னும் கொடூரமா வந்துட்டு ஆன்டி அமெரிக்கன் போஸ்டர் எடுப்பான். புரியுதுங்களா? உலகமும் ஒத்துக்காது. நீ யார் அவனுடைய நாட்டுல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறது? ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலை தான் வந்துட்டு அமெரிக்காவினுடைய பின்வாங்கலுக்கான காரணம்.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ayyanathan ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த israel iran போர் வந்து முடிவுக்கு வந்திருக்கு.
ஆமா, ஆமா.
12 நாட்களாக பெருத்த சேதம் இருவருக்கும். எப்பவுமே இஸ்ரேல் பெருசா சேதம் ஆனாலும் சேதம் ஆகலைன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த முறை எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரிந்தது, பெருத்த சேதம் ஏற்பட்டது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்தது அமெரிக்கா, trump. வழக்கம் போல நான் தான் போரை முடிச்சு வச்சேன்னு முன்னின்று முடிச்சு வச்சிருக்காரு. ஆனால் அந்த ட்ரம்ப்பை ஒரு செகண்ட்ல அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கிறாங்க iran. ஸோ இந்த அவமானத்தின் விளைவாக மீண்டும் தாக்குதல் தொடருமா? இது தற்காலிக போர் நிறுத்தமா அல்லது போர் நிறுத்தமா? எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, இந்த போர் நிறுத்தத்துக்கான அவசியம் வந்துட்டு அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட ஒரு நெருக்கடி. அது என்னன்னா, அமெரிக்காவுடைய அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னோம்னா, அங்கே இருக்கக்கூடிய அணு ஆயுத உற்பத்தியை தடுக்கணும் அப்படின்றது இல்லை, அங்கே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றது தான் அவங்களுடைய நோக்கம். இஸ்ரேலுக்கு தான் அங்கே அணு ஆயுதம் வந்துடக்கூடாது, வந்துச்சுன்னா அது நம்மளுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும்னு நினைக்கிறது இஸ்ரேல் தான். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தணும். அதாவது அயோத்தல்லா அலி கமேனியை வந்துட்டு தூக்கணும், பதவி விட்டு தூக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவான அந்த ஷா வழி வந்த முன்னாள் ரிஜிம் ஷா அரசர், அவருடைய வழி வந்த ஒருத்தர் அங்கே வந்துட்டு டம்மி கவர்மெண்ட் ஒன்று தந்து வைக்கணும்னு பார்த்தாங்க. அதாவது எதை வச்சு இவங்க வந்துட்டு ஈராக் அதிபர் சதாம் ஹுசேனை காலி பண்ணாங்களோ, லிபியா அதிபர் கர்னல் கடாஃபியை காலி பண்ணாங்களோ, அதே மாதிரி இவரை காலி பண்ணி இந்த நாட்டை அடிமைப்படுத்தலாம்னு நினைச்சாங்க. ஒரு நிர்வாக ரீதியான அடிமைப்படுத்தணும்னு நினைச்சாங்க. அது நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. காரணம் என்னன்னா, இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்த்தாக்குதலின் மூலம் iran மக்களுக்கு வந்துட்டு என்ன வந்துருச்சு, குஷி ஆயிடுச்சு, மகிழ்ச்சி ஆச்சு. நம்மளால அடிக்க முடியும் அவனை, உலகத்துக்கே அது தெரிஞ்சு போச்சு. இஸ்ரேல் ஒன்றும் ஒரு பெரிய ஒருலாம் கிடையாது, அங்கே மத்திய கிழக்காசியால ஒரு பெரிய ஒரு இராணுவ சக்தியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவனை தட்டலாம் இவர், அவருடைய அயன்டாம்லாம் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அதை விட சுப்பீரியரா இருக்கக்கூடிய ஃபாஸ்டஸ்ட் மிசைலை வச்சு அவனை அட்டாக் பண்ணலான்னு அட்டாக் பண்ணி டேமேஜ் பண்ணி ஒரு வழி பண்ணிட்டாங்க இந்த 10 நாள்ல. இது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த அரசை, அதாவது அலி கமேனியை வந்துட்டு பதவி விட்டு நீக்கணும் அப்படின்றதுக்கு எதிராக அவருக்கு ஆதரவு பெருகிடுச்சு. ஏன்னா சுயமரியாதையோட நம்மளை எதிர்த்து நிற்கிறான், அமெரிக்காவை எதிர்த்து நிற்கிறான், பிரேசில் எதிர்த்து நிற்கிறாரு அப்படின்றது அந்த மக்களுக்கு ஒரு ப்ளஸ் ஆகி போச்சு. ஸோ இந்த நிலையில ஆட்சி மாற்றம் ஏற்படுறது சாத்தியம் இல்லை. மூணாவது முக்கியமானது, இஸ்ரேலையே அவன் இவ்வளோ வலிமையாக தாக்குறான். அருகில் இருக்கக்கூடிய பஹ்ரைன், கட்டாரு, அங்கே இருக்கக்கூடிய விமான தளங்களை எல்லாம் தாக்குறது ஒன்றும் ஈரானுக்கு பெரிய விஷயம் இல்லை. அங்கே 50,000 வீரர்களை வச்சிருக்கிறான். ஸோ அடிச்சார் ஒரு 500 பேர் செத்து போனா கூட trump ரொம்ப பதில் சொல்ல வேண்டியிருக்கும் அமெரிக்காவுக்கு. பார்த்தாரு, இதுல பெஸ்ட் இப்போதைக்கு நம்ம அடிச்சிட்டோம், நல்லா அடிச்சிட்டோம், நல்லா டீப்பாக அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோடு நிறுத்திக்கிறான்னு நிறுத்திக்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை.
இப்பதாங்க ஐயா, இப்ப அமெரிக்கா போரை நிறுத்தினேன்னு சொன்னாலும் முதல்ல மறுத்துட்டாங்க, iran மறுக்குது, பிறகு
இல்லை, முதல்ல iran ஏன் மறுத்துச்சு அப்படின்னா, போர் நிறுத்தம் அப்படின்றது வந்துட்டு iran போர் நிறுத்தத்தை மறுக்கல, தாக்குதலையும் நடத்திக்கிட்டு பேச்சுவார்த்தையும் நடத்துறதுக்கு நாங்கள் தயாரா இல்லை. அந்த ஜெனீவால நடந்த பேச்சுவார்த்தையில இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி அவங்களுடைய அயலுறவு அமைச்சரோட iran அமைச்சர் பேசும்போது என்ன சொன்னார்னா, ஒரு பக்கம் தாக்குதலை நடத்திக்கிட்டு இன்னொரு பக்கம் பேச்சுவார்த்தைனா அதுக்கு நாங்கள் தயாரா இல்லை, தாக்குதலை நிறுத்துங்க, அப்புறம் பேச்சுவார்த்தையை நாங்கள் தயார் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லிட்டு வந்தாங்க. அதனால ஒருபோதும் அவங்க வந்துட்டு எதுக்கும் ஒத்து வரல.
அதாங்க இப்ப முடிவு வந்து போர் நிறுத்தம் அப்படின்னாலும் trump கெஞ்சி கேட்டனதுனாலதான் நாங்க அந்த போரை நிப்பாட்டியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப அது வந்து மேலும் அமெரிக்காவை இப்ப இது வந்து உலகளவுல இப்ப ட்ரம்போடைய ஆதிக்கமோ ஒரு செல்வாக்கோ இருக்குங்கிறத காமிக்கணுங்கிறதுக்காக தான் இரண்டு நாடுகள் போற நாங்க தான் முடிச்சு வைக்கணும்னு இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள வராரு, iran இஸ்ரேலுக்குள்ள வராரு, எல்லாத்தையும் எடுத்துக்கலாம்.
ஆமா,
ஆனா இந்த வார்த்தை அவங்களுக்குமே ஒரு பெரிதளவுல பின்னடைவு தானே. இப்ப அமெரிக்கா தான் வந்து அந்த 3 அணு உற்பத்தி நிலையங்களை தாக்குறாங்க, பெரிதளவுல பேசு பொருளாக மாறுது அப்படிங்கும்போது அதே அமெரிக்காவை அசிங்கப்படுத்துறாங்க. இது போர்ல வாங்கின அடியை விட இது பெரிதளவுலான ஒரு அடியா தானே பார்க்க முடியுது.
இல்லை, டிப்ளமேட்டிக்கலி வந்துட்டு எல்லா இடத்துலையும் iran வின் பண்ணிட்டான். இஸ்ரேல் அடிச்சதும் சரி, அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுப்பேன்னு சொன்னதும் சரி, பதிலடி கொடுத்ததும் சரி.
கொடுத்தது
இவங்க மடக்கி கிடைக்க அடிச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பஹ்ரைன் சொல்றான். ஆனா எத்தனை முறை அடிக்க தடுத்துட முடியும்? நீ இஸ்ரேலோட தடுத்துட முடியுமான்னு அவனோட மிசைல. ஸோ இன்னைக்கு தடுத்துட்டேன், ஓகே, 19ல 18 மிசைல நான் தடுத்துட்டேன்றேன். நைட்டு மறுபடியும் அடிச்சானா என்ன பண்ணுவேன்? அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை மடக்கிறது அப்படின்றதெல்லாம். ஸோ மறுபடியும் அடிச்சு கடிச்சு அங்கே இருக்கக்கூடிய விமான தளத்தெல்லாம் ஒன்றும் இல்லாத பண்ணிவிட்டா அப்படின்னம்னா அதோட அமெரிக்காவுடைய ஆதிக்கம் மிடில் ஈஸ்டை பொறுத்த வரைக்கும் ஓஞ்சுதுன்னு சொல்லிடலாம்.
காலி.
அந்த மாதிரி நிலை ஏற்படும். அதனால தான் தைரியமாக சொல்கிறான், கெஞ்சி நாங்கள் நிறுத்தினோம் அப்படின்றான்.
புரியுதுங்களா? நீ என்னை வந்து நான் ஒழிச்சேன் அப்படின்னா, ஒழிச்சேன் நீ தான் பின்வாங்குற ஒழிய நான் பின்வாங்கலை, நான் அடிக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெத்தோட முடிக்கிறான்.
இப்பதான் குறிப்பா மத்திய கிழக்கு ஆசியாவில் இருக்கக்கூடிய ராணுவ தளவாடங்கள் அமெரிக்காவுடைய பேசஸ் இருக்கு. இப்ப எல்லா நாடுகள்லையுமே அந்த அரபு நாடுகள்ல ஆல்மோஸ்ட் எல்லா நாடுகளையுமே வச்சிருக்காங்க. அதனுடைய இலக்குகளை அங்க குறிவைத்து தாக்குவோம், அமெரிக்காவுக்கு ஒரு பெருத்த சேதத்தை ஏற்படுத்தும்னு கமேனி சொல்லியிருந்தாரு. சொன்னபடியே நேற்று இரவு வந்து ஈராக்லையும் ஒரு சில இடங்கள்ல ட்ரோன் தாக்குதல் நடத்தினாங்க. அண்ட் கத்தார்லையுமே ஒரு பெரிதளவான மிசைல்ஸ் பண்ணாங்க. பட் ஒரு 80% தடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. 20% போய் விழுந்தது. அந்த விளைவுகள்லாம் பார்க்க முடியுது. இந்த விளைவுகளுக்கு உடைய எஃபெக்டா தான் காலையில பேச்சு நடத்தமா?
ஆமா,
இப்ப நேற்றைய தினம் நடந்த தாக்குதல் ஒருவேளை தொடர்ந்து இருந்திருந்தா இப்ப அரபு நாடுகள்ல சில நாடுகள்ல எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. ஒட்டுமொத்தமா ஈரானுக்கு எதிராக திரும்ப வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கும். இது அடுத்த கட்ட நகர்வாக போயிருக்குமோ?
ஈரானுக்கு எதிராக எந்த சூழலும் அங்கே ஏற்படுறதுக்கு வர வாய்ப்பே இல்லை. இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்காவுக்கு எதிராக தான் அது வரும். இங்கே உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு விவாதம் என்னன்னா, இஸ்ரேல் கிட்ட அணு ஆயுதம் இருக்கலாம், iran கிட்ட இருக்கக்கூடாதா? இஸ்ரேல் கிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதத்தினால அச்சுறுத்தல் இல்லை, ஆனா iran உருவாக்குச்சுன்னா அது அச்சுறுத்தலா?
அச்சுறுத்தல்
இதை எப்படி ஒத்துக்கிறது என் பிரின்சிபல்? இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சைனாவுடைய பொருளாதார இராணுவ கூட்டாளி ஆயிட்டான் iran. அவன் வேடிக்கை பார்க்க முடியாது சைனா. ஸோ அதனால ஏற்கனவே மிலிட்டரி சப்ளைஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஒன்று, நார்த் கொரியாவும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். ரஷ்யா உதவுறேன்னு சொல்லிட்டான். இந்த போரை இதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணா இவங்களை எல்லாமும் வந்துட்டு மறைமுகமாக அமெரிக்கா சந்திக்க வேண்டியது இருக்கும். அப்போ இது ஒரு பலம் வாய்ந்த ஒரு ஈரானை சந்திக்கும் போது இவங்க அடிபட வேண்டியது இருக்கும். ஸோ அதனால அமெரிக்கா விடுன்னு இறங்கி வந்துடுறாரு. அவர் இறங்கி வந்துட்டு வேணாம், போர் வேணாம், நிறுத்திக்குவோம், பேசுவோம், பேசி எல்லாம் செட்டில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். அவ்வளோதான்.
இல்லைங்க. இப்ப இந்த போர் வந்து 12 நாளா நடக்கிறது. ஒரு பெருத்தளவான சேதம் இருவருக்கும் ஏற்பட்டிருக்கும். இப்ப ஈரான்லேயே கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் இறந்துட்டதா சொல்றாங்க.
ஆமாம்,
இஸ்ரேல் தரப்புடைய விளைவா என்ன இருக்கு இதுல பெரிதா? ஏன்னா அவங்க எப்பவுமே அந்த ஒரு ஃபுல் டே
இஸ்ரேலில் தான் பார்க்குறோமே, இவங்க எப்படி காசால அடிச்சு காலி பண்ணி எல்லா பில்டிங்கையும் வந்துட்டு ஒன்றுமில்லாத பண்ணாங்களோ அதே மாதிரி தான் நடந்திருக்குது இஸ்ரேல்லையும். எங்கெல்லாம் வந்துட்டு இந்த இவங்களோட ஏவுகணை வந்து விழுந்துச்சோ அந்த இடத்துலலாம் வந்துட்டு பில்டிங் இல்லை, வெறும் கூடுகள் தான் இருக்குது. அப்போ இந்த பாதிப்பு ஒரு 10 நாள் இருந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னம்னா, இஸ்ரேல் இருக்கக்கூடிய எதுவுமே வந்துட்டு உருப்படியாக இருக்காது.
இல்ல, இந்த ஹமாஸ் அப்போ கூட முதல் நாள் வந்து ஒரு பெரிதளவுல ஒரு பெரிய ஃபயர் பண்றாங்க, அவ்வளவு ஏவுகணைகளை விட்டாங்க. ஆனா அதற்கப்புறம் வந்து ஹமாஸ் பெரிதளவுல அடி வாங்கினாங்க. இஸ்ரேல் ஒரு மாதிரி சேஃபா தான் இருந்த மாதிரி. ஆனா இந்த முறை ஈரானுடைய தாக்குதலில் இஸ்ரேல் நிலை குலைந்து இருக்கிறாங்க. அதனாலதான் இறங்கி வர்றதுக்கான ஒரு பெரிய காரணமா அமைஞ்சிருச்சு.
இல்லை, அது ஒரு பெரிய விஷயம். காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, இஸ்ரேல் வந்துட்டு என்ன சொன்னா, என்னுடைய அயன்டாமை வச்சு நான் தடுத்துருவேன் அப்படின்னா, ஆனால் 30% தான் அவனால் முடிஞ்சிச்சு, மற்றதெல்லாம் லேண்ட் ஆச்சு. காரணம் என்ன அப்படின்னம்னா, எல்லாம் super sonic and hypersonic missiles, எல்லாம் ஒலியினுடைய வேகத்தை விட 5 மடங்கு 6 மடங்கு வேகமானவை. எனவே தடுக்க முடியலை. ஸோ எல்லாம் லேண்ட் ஆச்சு. லேண்ட் ஆனது பெரிய டேமேஜ் ஏற்படுத்துச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளாக இஸ்ரேல்லேருந்து விமான போக்குவரத்து கிடையாது.
ஆமா,
ஸோ இது எவ்வளோ நாள் நீடிக்கும்? அப்புறம் இஸ்ரேலுடைய சரக்கு விமானங்கள், இஸ்ரேலுடைய சரக்கு கப்பல்கள்லாம் வெளில போக முடியாது, வரவும் முடியாது. அதையும் குறி வைப்பான். குறி வச்சு தாக்கினா இன்னும் டேமேஜ் பெருசாகும். ஸோ எல்லாம் சேர்த்து தான் வந்துட்டு இந்த போர் நிறுத்தத்துக்கு அவங்க இறங்கி வந்ததுக்கான காரணம்.
இஸ்ரேலுக்கு ஒரு பெருத்த அடியும் விழுந்திருக்கு, உயிர் சேதமும் இருக்கு, பொருளாதார ரீதியாகவும் பெரிதளவுல முடங்குவதற்கான வாய்ப்பு இருக்குங்கும் பொழுது இறங்கி வந்திருக்காங்க இஸ்ரேல் இந்த முறை. இல்ல இது இறங்கி வந்து இப்ப தற்காலிகமா அல்லது முழுவதுமான ஒரு பொருள்? ஏன்னா இப்ப முதல்ல இஸ்ரேல் தான். ஏன்னா என்ன காரணத்துக்கு கேக்குறேன்னா,
இல்லை, இது தற்காலிகமாட்டு அவங்க மீண்டு போனாங்க அப்படின்னோம்னா எடை பொண்ணு இவனுக்கு இல்லை. ஏன்னா எல்லாரும் இவனுக்கு அணி சேர்க்கை முடிஞ்சு போச்சு. ஈரானை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா உதவுறன்னுட்டான். நீங்கள் கேப்பு கொடுக்குறீங்க, S-500 எல்லாத்தையும் செட் பண்ண ஆரம்பிச்சிருவான். S-500 தான் இலக்குகள், விண் இலக்குகளை வந்துட்டு தாக்கி அடிக்கக்கூடிய மிகப்பெரிய பெஸ்ட்டு ஆன்டி மிசைல் கார்டன் அதான். அதை எடுத்தாந்துருவான், எடுத்தாந்து எல்லாத்தையும் நிறுவிடுவான். ஒன்று, ஈரானுக்கு ஒன்றும் பணம் இல்லாத பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது விஷயம், சைனா வந்துட்டு தன்னுடைய ஆளுமையை நிரூபிப்பான்ல, இராணுவ வல்லமையை நிரூபிப்பான்ல, அதுக்கு ஒரு களமாயிடுது ஈரான். மூணாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வடகொரியாவும் உள்ளே வந்துடுவான். வந்துட்டான் அப்படின்னா அமெரிக்காவுக்கு பெரிய தலைவலி. இதை இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சு மறுபடியும் போராட நீங்கள் தொடங்குனீங்கன்னா இதெல்லாம் ரெடியாக இருக்கும், அடிப்பான்.
இப்ப வாங்கின அடியை விட இன்னும் அதிகமா வாங்குவோம்.
ரெண்டாவது அடிப்பான். ரெண்டாவது விஷயம், iran என்ன பண்ணிட்டான்னா, அமெரிக்கா வந்து தாக்குதல் நடத்த போறான்னு தெரிஞ்சிட்ட உடனே அந்த என்ரிச்சு யுரேனியம் எல்லாத்தையும் வந்துட்டு வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டான்.
ஆமா,
ஸோ எந்த பாதிப்பும் ஏற்படுத்தலை. அப்போ அந்த மக்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு. அப்போ நாளைக்கு வந்துட்டு எந்த இடத்துல வேணாலும் ஒரு அணு ஆயுதங்களை பண்ணலாம்.
அதாங்க இப்ப குறிப்பா நான் அடுத்ததான் கேட்க வந்தேன். இப்ப ஒரு 400 கிலோ யுரேனியம் வந்து செறிவூட்டப்பட்ட யுரேனியம் 90% முடிஞ்சிருச்சு, வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சுங்கும் பொழுது அந்த 3 பேஸையும் குறிவைத்து பங்கர் பஸ்டர் குண்டுகளால அமெரிக்கா வந்து இப்ப 37 மணி நேரம் அந்த விமானம் பறந்து வந்து தான் அந்த போர் விமானம் பறந்து வந்து இந்த இலக்குல தாக்கும் பொழுது அவர்களுக்கு முன்பே தகவல் பெற்று அனைத்து இடத்தை ஷிஃப்ட் பண்ணிட்டாங்கிறாங்க. அப்ப அந்த அமெரிக்கா மேற்கொண்ட இந்த முறை, இந்த போருங்கிறது தோல்விதான். அமெரிக்கா இதுலயே தோத்துட்டாங்க அப்படிதானே?
இல்லை, அவங்களோட இலக்கு என்னன்னா, அந்த அணு ஆயுத மையங்கள் வச்சு அடிக்கிறது மூலமா கதிர்வீச்சு ஏற்பட்டு அந்த அபாயத்தினால பாதிக்கப்பட்டது காரணம் வந்துட்டு iran தான் அப்படின்னு சொல்லிடலாம்னு நினைச்சாங்க இவங்க. ஆனால் அதுக்கு வழிவிடலை. iran திங்கிங் இருக்குதுன்றதுக்கு அர்த்தம் அவன் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி விட்டான். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு கூடை மட்டும் அடிச்சிருக்கிறீங்க, பங்கரை வச்சு போச்சு, உயிர்ச்சி அதை ஏற்பட்டிருக்கு, ரைட். ஆனால் அதை வச்சுக்கிட்டு அந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வச்சுக்கிட்டு அவன் வேற ஒரு ஃபெசிலிட்டிலாம் அதையே பண்ணலாம். அந்த எக்ஸ்பர்டைஸ் அவனுக்கு வந்துருச்சு. அதை சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய அணு ஆயுத வல்லுநர்கள் பலரும் சொல்லிட்டாங்க, they have gained the expertise. இதுக்கு மேலே அவங்களை முடிக்க முடியாது, தடுக்க முடியாது. ஸோ என்னைக்கு வேணாலும் அவங்க அணு ஆயுதம் செய்வாங்க.
ஆனா அதுலயுமே இப்ப அந்த ஒரு 3 நாட்களுக்கு முன்பே அந்த ஈரான்ல வந்து ஒரு சின்ன ஒரு நில அதிர்வு உணரப்பட்டது, அவங்க வந்து சோதனையை என்ன செஞ்சு முடிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்தது. ஆனா அதே நேரத்துல அந்த தாக்குதல் நடந்ததுக்கு பிறகு யுரேனியங்கள் எல்லாம் ஷிஃப்ட் செய்யப்பட்டுச்சு, 90% வேலை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற செய்தியும் வருது. ரெண்டுல எப்படி?
இல்லை, அதாவது அவங்ககிட்ட இருக்கக்கூடியது 90% என்ரிச்சு யுரேனியம். அதில் என்னன்னா they can create up to 60 bombs, atomic bombs. 60 அணு ஆயுதங்களை அவங்க, அணு குண்டுகளை அவங்க உருவாக்கலாம். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். வெப்பன் கிரேடு யுரேனியம் அவங்ககிட்ட இருக்கு.
முடிஞ்சிருச்சு. அதை வந்துட்டு டெலிவரிக்கு வந்துட்டு தேவையான மிசைல்ஸும் இருக்குது. ஸோ இவன் அணு ஆயுதத்தை தயார் பண்ணிட்டான் அப்படின்னோம்னா அதை ஒரு மாதத்துல அவனால் முடியும், இல்லாட்டி 6 மாதத்துல முடியும் அப்படின்றது தான் இஸ்ரேலுடைய கணிப்பு. அப்படி அவன் செஞ்சுட்டான் அப்படின்னோம்னா எதிர்காலத்தில் வரக்கூடியதில் வந்துட்டு ஒரு 4 நாள் போரில் 5வது நாள் அவன் சொல்லிடுவான், இதுக்கு மேலே நீ வந்துட்டு தாக்குதல் நடத்தினீன்னா என்னோட அணு ஆயுதம் பேசும் அப்படின்றவான்.
இப்ப அதாங்க, இப்ப இஸ்ரேல் வந்து எதற்காக அந்த தாக்குதல் தொடங்குறாங்கன்னா அந்த அணு ஆயுதங்களை இவங்க வந்து உற்பத்தி செய்யக்கூடாது, அணு
இல்லை, அதுக்காக தாக்கல. இஸ்ரேல் தாக்குனது எதுக்கு அப்படின்னோம்னா நான் அடிப்பேன், அடிக்கக்கூடிய வல்லமை இருக்கு, அது காமிக்கிறதா பண்ணார் அவரு.
அப்படிங்கிறத காமிக்கிறது இருக்கா? இல்ல இப்ப மீண்டும் அவங்க அணுகுண்டு தயாரிக்க தானே போறாங்க,
இல்லை இப்போ இல்லை தயாரிக்கதான் போறாங்க, உன்னால தடுக்க முடியாது.
தடுக்க முடியல.
காரணம் என்னன்னா நான் எதுவுமே பண்ணாத போது நீ அதான் சொல்ல வரேன், இந்த பிரின்சிபல் தான் வரும். என்பிடி நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டில வந்துட்டு கையெழுத்து போட்ட காரணத்துக்காக என்னை நீ சோதனைக்கு உட்படுத்துவ, தடுப்ப. கையெழுத்து போடாத காரணத்துக்காக அவன் எது வேணாலும் வச்சுக்கலாமா? அப்ப இந்த விவாதம் வரும், உலக அளவில் அதான் விவாதம் வரும். என்கிட்ட அணு ஆயுதம் ஏற்பட்டுச்சு வந்துச்சு அப்படின்னம்னா அது யாருக்கு அச்சுறுத்தல்ன்ற? அப்ப உங்ககிட்ட இருக்கிறது அமெரிக்கா கிட்ட இருக்கிறதெல்லாம் வந்துட்டு அச்சுறுத்தல் கிடையாதா? அப்ப இது உலக மக்கள் மத்தியில் இது ஒரு பெரிய ஒரு பேசுபொருள் ஆகாதா? இதுதான் இங்க பிரச்சனையே.
அவங்க அவங்க நாட்டோட
இதுக்கு மேல என்பிடின்றது வீக்கன் ஆகும். ஐநா வீக்கன் ஆயிடுச்சு, என்பிடி வீக்கன் ஆயிடுச்சு, இவங்க நேரடி நடவடிக்கை எடுத்துட்டாங்க. அதனால நேரடியான நடவடிக்கை பலம் அப்படின்றது ஆயுத பலம் தான். அப்ப ஆயுத பலத்தை கூட்டுறது அப்படின்றது தான் ஈரானுடைய ஒரே வழி அப்படின்னு அந்த இடத்த முடிவெடுப்பான். நான் என்னுடைய ஆயுத பலத்தை கூட்டணும், அணு ஆயுதம் உட்பட என்னோட ஆயுத பலத்தை கூட்டுறது தான் எனக்கான பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு.
இப்பதான் அவங்க அவங்க நாட்டு பாதுகாப்புக்காக அணு ஆயுதங்களை தயாரிக்கிறாங்க.
ஆமா,
அதே ஈரான் தயாரித்தால் குற்றமா அப்படிங்கிற இடத்துல தான். ஆனா இப்ப இஸ்ரேல் என்ன இலக்குக்காக தாக்குறாங்களோ, அமெரிக்கா என்ன இலக்காக தாக்குறோ, அது இரண்டும் தோல்வியில் முடிந்ததுங்கும் பொழுது இந்த போரில் இந்த நடந்து முடிந்த தாக்குதல்ல ஈரான் தான் வெற்றி பெற்ற ஒன்றா.
இல்ல வெற்றி தோல்வின்றது இதுக்கு மேல உலக போடுற கிடையாதுங்க. வெற்றி தோல்வி இல்லை. என்ன அதுல வந்துட்டு டிப்ளமேட்டிக்கா நீ கெயின் பண்ண, கெயின் பண்ணது என்னன்னா நான் அடிப்பேன், நான் நல்லா பலமா திருப்பி அடிப்பேன்.
என்கிட்ட பலம் இருக்கு.
உன்னுடைய ஆயுத பலம் தான் உன்னுடைய ஆதிக்கத்துக்கு காரணம். ஆனா உன்னுடைய ஆதிக்கத்தை நான் விட மாட்டேன். மிடில் ஈஸ்ட்ல உன்னுடைய ஆதிக்கத்தை நான் தகர்த்தெறியக்கூடிய வல்லமை என்கிட்ட இருக்குது. அதான் நிரூபிக்கப்பட்டு விட்டுருச்சு.
ஆனா ஈரானுமே அந்த B-2 பம்பர்ஸ் வந்து இப்ப அமெரிக்கால வந்து அது முன்பிருந்த போர் விமானங்கள் தான், அது கிட்டத்தட்ட 20 வருஷமா இருக்குன்னு வச்சுக்கலாமே. அதை தடுக்கிறதுக்கு எந்த இடத்துல தவறுறாங்க? ஏன்னா மூன்றுமே துல்லியமா மூன்று குறிப்பிட்ட இடங்களை தாக்கி இருக்கு இல்லையா? எந்த இடத்துல தடுக்கிறதுக்கு அவங்களும் தவறுறாங்க.
இல்லை, அதை பத்தி ஒன்றும் இல்லை. எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் அது இப்போ இவங்களால யார்த்தையும் தடுத்துட முடியுமா? இப்போ அமெரிக்காவுடைய ஒரு விமானதாங்கி கப்பல் வந்துட்டு மெடிட்டரேனியன் நிற்கிது, செங்கடலினுடைய வாயில வந்து நிற்கிது.
ஆமா,
இதை வந்துட்டு மிசைல் வச்சு தாக்குறாங்க. எல்லாம் தடுத்துருவாங்களா அவங்க? முடியாது இல்ல.
ஹவுதீஸே அடிக்கிறாங்களே.
பின்ன அவ்வளவுதான் உன்னுடைய இது. ஆயுத வல்லமை அப்படின்றது இன்னைக்கு என்ன ஆகிப்போச்சு, தொழில்நுட்ப ரீதியா போயிடுச்சு.
புரியுதுங்களா? ஸோ இதை முதல்ல காட்டினது இந்தியா தான். சப் கிலோட்டன், ஒரு 1000 கிலோவுக்கும் கம்மியான ஒரு ஆயுதங்களை உருவாக்கி தாக்க முடியும் அப்படின்றத சோதனை பண்ணி நம்ம வந்துட்டு உலகத்துக்கு அச்சுறுத்தலாக காட்டணும். இப்போ அது உலகம் ஃபுல்லாக நடக்குது, அவ்வளோதான். இப்போ நீ தாக்குறதை பற்றி ஒன்றும் இல்லை, பதிலடி அதுக்கு இணையாக இருக்கும். அதுக்கு பிறகு தான் டெட்டரண்ட்டு. அச்சுறுத்தல் அப்படின்றது என்னன்னா, நீ என்னை அடிச்ச அப்படின்னம்னா என் மூக்கு உடைஞ்சதுன்னா நான் திருப்பி அடிக்கிறதுல உன் முகரையை உடைச்சிருவேன் அப்படின்றது தான் உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய நியதி. அதுக்கு அந்த இடத்துக்கு தான் தூக்கி இப்போ iran வந்துருச்சு.
ஆனா இப்ப அமெரிக்கா என்ன நினைவோட வந்தாங்களோ, இப்ப கமேனியுடைய ஆட்சியை, ஐ மீன் அவங்களுடைய அதிகாரத்துல இருந்து பிடுங்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமா இருந்துச்சு. ஆனால் நடந்த நிகழ்வுங்கிறது கமேனி நான் இறந்தாலும் எனக்கு பிறகு அப்படின்னு அறிவிக்கிறாரு. அறிவிச்சதுக்கு பிறகு ஒரு போல்டா சொல்றாரு, நான் செத்தாலும் பரவாயில்லங்கிறாரு, ஃபைட் பண்ணுவேங்கிறாரு. இதன் பின்னாடி இப்ப iran மக்களும் நின்னாங்க. அவங்க ரொம்பவே மக்கள் நிற்கும் பொழுது இப்ப அமெரிக்காவுடைய செயல் திட்டமும் தோத்து போயிடுச்சு அப்படி.
அதான் தோத்து போயிடுச்சு. ஆமாம், அதான் மெயினான ரீசன். இந்த போர் நிறுத்தத்துக்கு காரணம் அதான். அமெரிக்காவினுடைய பிளானு ஒர்க் அவுட் ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு வேளை நீங்கள் அலி கொமேனியை நீங்கள் காலி பண்ணீங்கன்னா இன்னொருத்தர் வருவான்.
ஆமா,
வரும்போது அவன் இன்னும் கொடூரமாக வந்துட்டு ஆன்டி அமெரிக்கன் போஸ்டர் எடுப்பான். புரியுதுங்களா? உலகமும் ஒத்துக்காது. நீ யார் அவனுடைய நாட்டில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறது? ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலை தான் வந்துட்டு அமெரிக்காவினுடைய பின்வாங்கலுக்கான காரணம்.
ஆக்சுவலி கமேனியுடைய ஒரு வலுவான தீர்க்கமான முடிவு, வித் ஸ்டாண்ட் பண்ணணும், அதை ஃபைட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு ஃபைட் பண்ணதுனாலதான் அவங்களுக்கு வெற்றின்னு இல்லாட்டியும் அவங்க அமெரிக்கா நினைத்த நினைவுகள் எல்லாம் தோத்து போயிருச்சு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனிவேஸ் இப்ப இது வந்து ஒரு தற்காலிகமா இல்ல முழுவதுமாங்கிறத சொல்ல முடியல, பொறுத்து வந்து பார்ப்போம் ஐயா. நேரம்
இது ஒரு டெவலப்மெண்ட்டு, இது ஒரு ஸ்டேஜ். இவங்க கொண்டு வந்து நிறுத்துறதுல ஒரு ஸ்டேஜ். அகலக்கால் வச்சதை உணர்ந்துட்டான் இஸ்ரேல். நான் ரொம்ப அமைதியாக இருப்பேன், அடிச்சேன்னா பலமாக அடிப்பேன் அப்படின்றத iran நிரூபிச்சிட்டான். அமெரிக்கா என்ன பார்த்துட்டான் அப்படின்னோம்னா, தன்னுடைய பிளான் வந்துட்டு அவ்வளோ சாதாரணமாக இதுக்கு மேலே மிடில் ஈஸ்டில் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்றத உணர்ந்துட்டான்.
எக்ஸிக்யூட் பண்ண முடியாது.
அந்த நிலை தான் இன்னைக்கு.
இப்ப iran கொடுத்த எச்சரிக்கைங்கிறது மற்ற நாடுகளுக்கும் அமெரிக்கா கொடுக்குற மாதிரியா தான். இப்ப மற்ற நாடுகளும் நினைப்பாங்க, பாத்துக்க iran இன்னைக்கு சொன்னதான் நாங்களும் உங்களுக்கு சொல்றோங்கிற ஒரு பாடமா அமைஞ்சிரும்.
இது ஒரு பாடம். இல்லை, மற்ற நாடுகள் சொல்ல முடியாது. அந்த வல்லமை அவங்க மற்ற வல்லமை அவங்க உருவாக்கிக்கல.
பயம் இருக்குங்க.
அதெல்லாம் கிங்டம். இது மட்டும்தான் ஒரு ரிலீஜியஸ் ஸ்டேட்டு
அதனால iran உக்கு இருக்க அந்த வலுங்கிறது மற்ற நாடுகளுக்கு மற்ற காரணிகளால பொருந்தாதுங்கிறீங்க.
கிடையாது, பொருந்தாது.
எனிவேஸ் அது ஒரு ஊக்கமாவது அமையும் நம்ம நம்புறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி ஐயா.